அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் நபிஷா பேகம். என் தந்தையின் பெயர் காதர் ஹுசைன்.
இந்தா நிற்கிறான்.
மரியாதைக்குரிய ஆலிம் பெருந்தகைகளே, அன்பிற்குரிய பெரியோர்களே, உறவினர்களே, பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, என்னுடன் பயிலும் மாணவ மாணவிகளே, அனைவருக்கும் மீண்டும் என் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஆண்டு விழாவில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு முதியவர்களை மதிப்போம். மனிதர்களுக்கு அல்லாஹ் முத்தான மூன்று பருவங்களை கொடுத்துருக்கான். அது என்னன்னா குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம். இதுல இளமை பருவம் என்பது தானாக இயங்கும் அபார சக்தி உள்ள அழகான பருவமா இருக்குது. மற்ற இரண்டு பருவங்களான முதுமை பருவமும் குழந்தை பருவமும் பிறரை சார்ந்தே இருக்கிறது. முதியவர்களும் ஒரு வகையில குழந்தைகள் போன்றவர்கள் தான் என்று இறைவசனம் மிக அழகாக எடுத்துரைக்கிறது. நாம் எவரையும் அதிக நாட்கள் வாழும்படி செய்தால் அவர்களின் வாழ்க்கையை நாம் தலைகீழாக்கி விடுகின்றோம். அதாவது அவர்களை நாம் சிறிய குழந்தை போல ஆக்குகிறோம். இவ்வாறு இதனை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா? மனிதன் குழந்தையாக பிறந்தது முதல் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சியை அடைகின்றான். ஒரு வயோதிக பருவத்தை அடைந்ததற்கு பிறகு அவன் மீண்டும் நலிந்த நிலைக்கு தள்ளப்படுகிறான். நடையில், பார்வையில், பேச்சில், செயலில் ஒவ்வொன்றிலும் முதியவர்கள் குழந்தைகள் போன்றவர்களாகவே மாறிவிடுகிறார்கள். இத்தகைய உடல் மாற்றத்தை அல்லாஹ் திருக்குரானில் பதிவு செய்துள்ளான். அல்லாஹ் நம்மளை ஆரம்பத்தில் பலவீனமாக உற்பத்தி செய்கின்றான். அதன் பிறகு அவனே நமக்கு வாலிபம் என்னும் பலத்தையும் அளிக்கின்றான். அதன் பிறகு முதுமையும் பலவீனத்தையும் கொடுக்கின்றான். இவ்வாறு அவன் தான் விரும்பியபடி நம்மளை ஆக்குகிறான். அல்லாஹ் அனைத்தையும் நன்கு அறிந்தவனாகவும் மிக்க ஆற்றலுடையனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ் தான் நம்மளை படைத்தான், அவனே நம்மளை மரணிக்கவும் செய்கின்றான். தெரிந்தும் முதுமையின் காரணமாக ஒன்றுமே தெரியாதவர்கள் போல் இருப்பவர்களும் உங்களில் உண்டு. உங்களில் யார் யாரை எவ்வளவு காலம் விட்டு வைக்க வேண்டும் என்பதை நிச்சயமாக அல்லாஹ் மட்டுமே அறிவான். அவ்வாறு செய்ய மிக்க ஆற்றலுடையனாக இருக்க ஆற்றலுடையனாகவும் இருக்கின்றான் அல்லாஹ். முதியவர்களுக்கு ஏற்படும் உடல் மாற்றங்கள், அப்புறம் நரைமுடிகள் போன்றவர்கள் போன்றவை கண்ணியத்தின் அறிகுறிகளாகும். அவர்கள் மதிக்கப்படக்கூடியவர்கள் என்பதற்கான குறியீடுகளாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நரைமுடிகளை பிடுங்குவதை தடுத்தாங்க. அது இறை விசுவாசியின் ஒளின்னு சொன்னாங்க. முதியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்காதவரும் சிறியவர்கள் மீது இரக்கம் காட்டாதவரும் என் சமுதாயத்தை சேர்ந்தவர் அல்ல என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுனாங்க. வரலாறுகளில் பெரியோர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடந்து கொள்ளும் முறைகளை பாருங்க. மக்காவின் வெற்றியின் போது நபித்தோழர் அபுபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் தந்தை தூய இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தரிசிக்க வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஏன் என்னை பார்க்க வர வேண்டும்? நீங்கள் உங்கள் வீட்டிலேயே இருந்திருக்கலாமே, நானே உங்களை வந்து தரிசித்திருப்பேனே என்று மிக பணிவுடன் கூறினார்கள். அப்புறம் நபி அலைஹி வஸல்லம் அவங்களோட கனவுல அவங்க ஒரு அவங்க ஒரு பல் துளுக்கிற குச்சியை வச்சு பல் துளுக்கிற மாதிரி அவங்கள அவங்களே கனவு காண்றாங்க. அப்ப அவங்க கிட்ட ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தவங்க சிறியவங்களாகவும் இன்னொருத்தவங்க பெரியவங்களாகவும் இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குச்சியை சிறியவங்க கிட்ட கொடுத்தாங்க. அந்த அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட பெரியவரிடம் கொடுப்பீராக என்று கூறப்பட்டுள்ளது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குச்சியை பெரியவங்ககிட்ட கொடுத்தாங்க. எப்பயுமே நம்ம சபையில பெரியவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவத்தை பார்க்கலாம். அது வந்து மக்காவில் நடந்த சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலை பொழுதுல ஒரு மக்காவின் ஒரு ஓரத்தில் ஒரு மூதாட்டி மூட்டையை சுமந்துக்கிட்டு நிற்கிற மாதிரி பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாமான்னு சொல்லி கேட்கறதுக்காண்டி போகிறாங்க. அப்போ அந்த மூதாட்டி சொல்கிறாங்க, மக்காவில் முகமது என்ற ஒரு மனிதர் புதிய புதிய செய்திகளை சொல்லி மக்களின் பழைய மார்க்கத்திலிருந்து புதிய மார்க்கத்திற்கு மாற்றுகிறார். அவருக்கு பயந்தே இந்த ஊரை விட்டு நான் செல்ல முடிவெடுத்துள்ளேன். எனது மூட்டை மிக இடை அதிகமாக இருப்பதால் என்னால் சுமக்க முடியவில்லை. அதனால் யாராவது உதவிக்கு வருவாங்களான்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த மூதாட்டி எங்க செல்லணும்னு நினைச்சாங்களோ அங்கேயே அந்த மூட்டையை கொண்டு போய் வச்சாங்க. அப்ப அந்த மூதாட்டி நீங்க யாருன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க யாருக்காக இந்த ஊரை விட்டு பயந்து வந்தீங்களோ அந்த முகமது தான் நான் அப்படின்னு சொன்னாங்க. மூ அந்த மூதாட்டி உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வாழ்த்திட்டு, இப்படி இவ்வளோ நல்லவராக இருக்கிறவர் தப்பான செய்தியை போதிக்க மாட்டாருன்னு சொல்லி இஸ்லாத்தை தழுவுனாங்க. இதே இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கு உதவி செய்யாமல் இருந்திருந்தாங்கன்னா அந்த மூதாட்டி இஸ்லாத்தை தழுவிருக்க மாட்டாங்க. முதியவர்கள் நம்மளை திட்டுனாலும் நம்ம அதை சகிச்சுக்கணும். இஸ்லாமிய மார்க்கம் முதியவர்களை அதிகம் பாதுகாக்கிறது. அவங்களோட நலனை அதிகம் மதி முதியவர்களை அதிகம் மதிக்கிறது, அவங்களோட நலனை அதிகம் பாதுகாக்கிறது. எப்படி ஒரு குழந்தைய ஆசை ஆசையா மனமும் வந்து விழுந்து விழுந்து கவனிப்போமோ அதே போல முதியவர்களையும் கவனிக்க தூண்டுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.